வேதம் சொல்லுகிறது, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை என்று அப்போஸ்தல நடபடிகள் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் வேதத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் வேதத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களை பார்த்து பயப்பட வேண்டாம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார், அவர் வல்லமையும் பயங்கரமான தேவன் என்று உபாகமம் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தில் வேதத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் நாற்பத்தி ஓராம் அதிகாரத்தில் பத்தாம் வசனத்தில் வேதத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேவோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் வேதத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் யோசுவாவை நோக்கி, மோசேவோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது சொல்லப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளிலும் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்பதை உனக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த வாக்குறுதியை நீ ஒவ்வொரு நாளும் வேத வசனங்களை அறிக்கை செய்து பெற்றுக்கொள். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.